ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது பரப்பளவு முறையில் கூட்டல் ஒன்று புள்ளி எட்டில் நம்ம பார்த்துருப்போம். பரப்பளவு முறையிலே இது கழித்தல்ல இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் பாருங்கள், ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து நம்ம மூணு புள்ளி நாலு கழிக்கணும். அப்போ கழிக்கணும்னா இதுக்கு பாருங்கள் பரப்பளவு முறையில் எப்படி ஆன்சர் எழுதணும்னு. தசம எண் ஏழு புள்ளி அஞ்சு என்பது இதுலேருந்து தானே மூணு புள்ளி நாலு கழிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போது ஏழு புள்ளி அஞ்சு என்பது ஏழு சதுரங்களையும் ரங்களையும் ஐந்து செவ்வக செவ்வக பட்டைகளையும் களையும் குறிக்கிறது. அப்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது மூணு புள்ளி நாலுன்னு சொல்லியிருக்காங்களா. அப்போது இந்த மூணு புள்ளி நாலு நம்ம இதுலேருந்து கழிக்கணும். அப்போது இந்த ஏழுலேருந்து மூணு வந்து நம்ம குறுக்கோடு போடணும். இது அஞ்சுலேருந்து நாலுக்கு செவ்வகப்பட்டை நம்ம குறுக்கோடு இடணும். அப்போது பார்த்தீங்கன்னா இவற்றில் ஏழு சதுரங்களில் இது மூணு. அப்போது மூணு சதுரங்களையும் இது ஐந்து செவ்வக பட்டைகளிலிருந்து செவ்வக பட்டைகளிலிருந்து நாலு செவ்வக பட்டைகளை குறுக்கு கோடு இடுக. அப்போது குறுக்கோடு இட்ட பிறகு மீதியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏழு புள்ளி அஞ்சு நம்ம படம் வரையணும் பரப்பளவு முறையில். அப்போது இது ஏழு புள்ளி அஞ்சுக்கு படம் எப்படி வரையணும்னா நம்ம கூட்டுறதுக்கு மூணு இந்த மாதிரி நேராக போட்டோம். அதே கழிக்கணும்னா இந்த மாதிரி போடணும். அப்போது இதுக்கு ஏழு புள்ளி அஞ்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடணும். இதில் பாருங்கள், ஆறு வந்துச்சிங்களா, ஒன்று மீறுது. அப்போது ஒன்று இங்கே கீழே போடணும். இந்த மாதிரி மூணு போடணும். இதில் பார்த்தீங்கன்னா கழித்தலில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு மூணு மூணாக போட்டுன்னு வரணும். அதே நீங்கள் கூட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து மூணு மூணாக போடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது கழித்தலுக்கு இந்த மாதிரி போடுறோமா, இந்த மாதிரி போட்ட பிறகு ஏழு அஞ்சு செவ்வகப்பட்டைனா இதில் நம்ம செவ்வகப்பட்டை வரையணும். அப்போ பாருங்கள், அஞ்சுனா இதில் ரெண்டு வருது, மறுபடியும் இது ரெண்டுனா நாலு, இது மறுபடியும் இன்னொன்று ஒன்று அஞ்சு. அப்போ அஞ்சு ஆயிடுச்சுங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு. அப்போது இதுலேருந்து நம்ம மூணு புள்ளி நாலுக்கு இது ஏழுலேருந்து மூணு கழிக்கணும், அஞ்சுலேருந்து நாலு கழிக்கணும், இந்த அஞ்சு. அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி படம் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், படம் போட்டிங்களா, இங்கே அஞ்சு இருக்குதுங்களா? இது பார்த்திங்கன்னா ஏழில் மூணு நம்ம அடிக்கணும். அப்போ ஏழில் மூணு அடிக்கணும்னா இந்த சைட்லேருந்து அடிங்க. இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. அப்போது ஏழில் மூணு அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சில் நாலு அடிக்கணும். அப்போது இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. இது ஒன்று மீறுதுங்களா, இது செவ்வகப்பட்டை நாலு மீறுதுங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு கழித்தல் மூணு புள்ளி நாலு is equal to எவ்வளோ வருது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இது நாலு புள்ளி, இங்கே என்ன மீறுது ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா நாலு புள்ளி ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் எழுதும்போது எனவே ஏழு புள்ளி அஞ்சு கழித்தல் மூணு புள்ளி நாலு is equal to நாலு புள்ளி ஒன்று ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.